வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் எலிசா நகருங்க. அதாவது தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சரபோஜி காலேஜ் காம்பவுண்ட் வரும், சாரி கேம்பஸ் வரும். சரபோஜி காலேஜ் கேம்பஸ்க்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நகருங்க. இந்த எலிசா நகரில் ஒரு 40க்கு 60ங்க வடக்கு பார்த்த ஒரு வீட்டு மனை வந்து விற்பனைக்கு இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு 4800 ரூவா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள புதிய பேருந்து நிலையத்துடைய, அதாவது நியூ ஹவுசிங் யூனிட்டில் குடியிருப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுரடி வந்து ஒரு 6500 7000 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு 4800ங்கிறது இந்த ஏரியாவில் கொஞ்சம் ரீசனபிளான ரேட்டுங்க. இதோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இதுக்கு பேக் சைடு ரோடு வந்து வெற்றி ஸ்கொயர் சினிமா தேட்டர். இதுலேருந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 900 மீட்டர்ஸ் தாங்க. பை வாக்கபிள் டிஸ்டன்ஸாகவே நீங்கள் தேட்டருக்கு போய்க்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் புதிய பேருந்து நிலையத்தோட பேக் சைடு இருக்கிறதுனால புதிய பேருந்து நிலையம் நீங்கள் பை வாக்கபிள்லேயே இங்கேருந்து போய்க்கலாங்க. நிறைய பேர் பஸ் ஸ்டாண்டுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அது ஃப்ரண்டில் போயிட்டிங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே போயிருங்க. அந்த புது பஸ் ஸ்டாண்டோடைய ஃப்ரண்ட் கேட் ரோட்டில் போனீங்கன்னா அது பேக் கேட் ரோட்டில் இருக்குதுங்க. இதோட ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவங்க மால் வருங்க. அந்த ஜங்ஷனையும் காட்டுறோம். நம்ம பார்த்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலர் வர இந்த ரோட்லேருந்து ஒரு 5 பிளாட்டு தாண்டணும் வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் அந்த பிளாட்டுக்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா வெற்றி ஸ்கொயர் மால் இருக்கிறது இங்கே தாங்க. தியேட்டர் இருக்கிறது இங்கே தான். இது பேக் சைடு வந்து புதிய பேருந்து நிலையங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா லவங்க மால் போயிருங்க. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா லவங்க மால் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரோடு வந்து நம்ம ரகுமான் நகர் மெடிக்கல் காலேஜ் ரோடுக்கு அப்படியே போயிருங்க. இந்த ரைட் சைடு கேம்பஸ் வந்து மெடிக்கல் காலேஜோடைய கேம்பஸுங்க. ரொம்ப ஒரு பிரைமான லொக்கேஷனுங்க. நிறைய பேர் வந்து இது மாதிரி ஒரு இடத்துல. ரெண்டாவது அது வந்து ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. பாதாள சாக்கடை வசதியும் இருக்குங்க. மாநகராட்சிக்குள்ளே வருது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, பிளாட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.